Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Gentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku Machine, stone chekku machine and iron machine, and also all types of food processing machine and flour mill machineries and agriculture machineries and bakery machineries. பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே வந்து பல வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். எங்கே அப்படின்னா நம்மளுடைய நிறுவனத்திலேருந்து, நம்மளுடைய எண்ணெய் ஆட்டு நிறுவனம், நம்மளுடைய இயந்திர தயாரிப்பு நிறுவனத்துலேருந்து தான் வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு வார காலமாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, பல இடங்களுக்கு போயிட்டு நம்மளுடைய வாடிக்கையாளர்கிட்ட இருந்தே வீடியோ போடுறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு வந்து இன்னுமே வந்து நம்மளுடைய எண்ணெயை, நம்மளுடைய பாரம்பரிய, நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி எண்ணெயை பயன்படுத்துறதுல இன்னும் சிக்கல் இருக்குது. மனிதர்கள் வந்து தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஆரோக்கியத்தை மறந்து ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துறாத ருசிக்கு அடிமையாகி பல கேடுகட்ட உணவுகளை உண்டு இன்று நோயாளியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் தான் மக்கள் மீதும் மண்ணின் மீதும் பற்று கொண்டு இந்த மாதிரி உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா மனோகர் அண்ணன்கிட்ட இருக்கிறோம். மனோகர் அண்ணனை பற்றி நான் சொல்லணும் என்னென்னா, அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து ரொம்ப அன்பு கொண்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இயந்திரமும் அவர் வந்து வச்சுருக்கிறாரு. எல்லா இயந்திரம்னா நீங்கள் மாவு அரைக்கும் இயந்திரம், மிளகாய் அரைக்கும் இயந்திரம், இட்லி தோசை பேட்டர் மிஷினு, உங்களுக்கு வந்து எண்ணெய் ஆட்டும் இயந்திரம், புண்ணாக்கு தூள் பண்ணும் இயந்திரம், இப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாரு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியாக எந்தவித கலப்படமும் இல்லாத தூய்மையாக, உண்மையாக, நியாயமாக, தர்மமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாங்க, அண்ணன் எங்கே இருக்கிறாரு, அண்ணன் என்னென்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம அண்ணன்கிட்டே கேட்கலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா.
என் பேர் மனோகரனுங்க. நான் ஈரோட்டில் மூலப்பாளைய பகுதியில் இந்த கடந்த நாலு வருஷமாக இந்த நிறுவனத்தை நடத்திட்டுருக்கேன். எனக்கு இந்த தொழிலுக்கு சம்மந்தமே இல்லை. விளையாட்டு போல் ஆரம்பிச்சு தான். எல்லோரும் கொரோ கொரோனா பாசிட்டிவ்னால் பயப்படுவாங்க. நான் கொரோனா காலத்தில் பாசிட்டிவாக என் லைஃப் கொடுத்தது. அது ஒரு பெரிய எனக்கு ஒரு வாழ்க்கை ஃபேஸ்ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த மிஷினை நாங்கள் இந்த ஃபீல்டு சாரி இந்த ஆயில் யூனிட் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கும்போது நாங்கள் எங்கெல்லாம் விசாரிக்கும் போது எடுத்த ஒரு நேரம் பார்த்திங்கன்னா யூடியூப் தான். அதில் அதிகமாக வந்தது ஜென்டெக்கு. ஜென்டெக் விட்டுட்டு பார்த்தா போகலான்னா எங்கே சுற்றினாலும் ஜென்டெக்கே தான் வந்துகிட்டே இருந்தது. சரி, ஜென்டெக்கு பார்த்துட்டு மற்ற கம்பெனியெல்லாம் பார்த்து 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 அலைஞ்சோம். கொரோனா டைப்பில் ஃப்ரீயாக இருந்தது, நிறையா டைம் கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாள் வெளியவே சுற்றிட்டேன். வீட்டுக்கெலாம் தெரியாது, அம்மாக்கெலாம் தெரியாது, ஒய்ஃபுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியெல்லாம் போய் பார்த்து பார்த்து தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய இதில் உருவாக்கி வச்சுருக்கிறேன். எனக்கு மெயினாக இந்த கம்பெனி வந்து இவங்க நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. இதுக்கு எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் ஒன்றும் எனக்கு எப்போ கேட்டாலும் ஃபோன்லேயும் சரி சர்வீஸ்க்கு உடனுக்குடன் எனக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. இது மேலே ஒரு பெரிய கனவாக இருக்குது.
நல்லா வந்துடுவோன்னு நம்பிக்கை.
நான் என்ன கேட்டேன் அவர்கிட்ட, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். ஆனால் அவர் என்ன பார்த்தீங்களா, நம்ம மேலே உள்ள அன்பில், நம்ம நிறுவனத்து மேலே உள்ள அன்பில் நம்ம நிறுவனத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீ உங்களோட நோக்கம் என்ன, நீங்கள் என்னென்ன தயாரிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
அடிச்சுட்டு நான் முத முதல்ல நான் ஆரம்பிக்கும்போது இந்த மூணு மிஷின் மட்டும்தான் ஆரம்பித்தேன். ஒரு பதினோரு நாள் மிஷின் ஆரம்பி இவன் கம்பெனிலேருந்து ஒரு ஸ்டாஃப் வந்தாங்க, சும்மா ஃபிட் பண்ணி கொடுக்குறதுக்கு மட்டும்தான் வந்தாங்க. அவர் பதினோரு நாள் போகிற வரைக்கும் நான் மிஷின் பக்கமே கிட்ட போகல. எந்த ஃபீல்டு பற்றி எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் அவள் இருந்திருந்தால் நான் கற்று கற்றுட்டு இருக்க மாட்டேன். போனதுக்கப்புறம் தான் மிஷின் ஒவ்வொன்றா ஒன்றா பார்த்து பார்த்து நான் உருவாக்குனது. இவங்க கம்பெனி மிஷின் உருவாக்கி கொடுத்துருக்கலாம், ஆனால் அந்த கம்பெனி எப்படி என்ன எண்ணெய் முதல் கொண்டு எப்படி தரமாக கொடுக்கணும், பொருள் எப்படி தரமாக கொடுக்கணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணுங்கிறதெல்லாம் இங்கே வந்து கற்றுக்கிட்டது தான். இது மேலே எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்குது. சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது. ஆனால் உணவு சம்மந்தப்படங்கும் போது நான் இயற்கையில் நம்புறது வந்து நாம் என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு திருப்பி கிடைக்கும். அது நல்லதாக கொடுத்தா நல்லதாக கிடைக்கும், கெடுதல் பண்ணால் கெடுதல் கிடைக்கும். அந்த இயற்கையை நான் நம்புகிறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய ஒரு கனவு என்னங்கன்னா, இப்போ இவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் பர்சன்டேஜ் கூட இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணலை. கிட்டத்தட்ட நிறைய யூஸ் பண்ணாங்கன்னா இன்னும் விவசாயம் நல்லா வரும், சிறு முதலாளிகளாக ஒரு பெருமுதலாளியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, நல்லா நிலைமை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு இந்த ஃபீல்டை வந்து நான் உடச்சி காமிக்கணும். உடச்சி காமிக்கணும்னா எண்ணெய்னா இப்படி தான், விலையினா இப்படி தான் இருக்கும், தரம்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஃபீல்டை வந்து நார்மலாக ஒரு மிஷின் போட்டு ரெண்டு மிஷின் போட்டு சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இதை காண எனக்கு அப்புறமும் இந்த நிறுவனம் இயங்கிட்டே இருக்கணும். இது மூலியமாக ஒரு ஒரு நல்ல குடும்பம் பொழைச்சா போதும், நல்லா வந்தால் போதும், அந்த நல்ல குடும்பம் நான் பல பேர்த்து உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கனவு. பொறுமையாக நானே உருவாக்கி உருவாக்கி நானே செதுக்கி என்னையும் செதுக்கிட்டு ப்ளஸ் இந்த தொழிலையும் கற்றுக்கிட்டு நான் அடுத்த கடத்து போகிறக்குண்டான ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் இருந்தது என்னுடைய மெயின் தொழில் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி. அதில் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தேன். அதற்கு நேர் மாதிரி இந்த தொழில். ஆனால் அதை விட இது எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் இஷ்டப்பட்டு செய்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
<laughs> பார்த்தீங்களா, என்னென்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஸ்மித்து, தங்க வேலை செய்கிறவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும் தங்கத்தை பற்றி, அது அது வந்து வேறு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டானது. இதுக்கு எதுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், இதில் மட்டும்தான் வந்து ஒரு ஆத்ம திருப்தி அடைய முடியும். எப்படின்னா, நம்ம கொடுக்குற உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதர்களுக்குள்ளே போயிட்டு ரத்தமாகவும் சதையாகவும் மாறி உயிரோ உயிராக வாழ வைக்குது. அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்து பார்ப்பீங்க, இத்தனை மிஷின் போட்டிருக்கிறாரு, இத்தனை மிஷினில் வந்து எண்ணெய் உற்பத்தி பண்ணுறாரு, மாவு அரைக்கிறாரு, மிளகா அரைக்கிறாரு, மல்லி அரைக்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு. இதெல்லாம் எதுக்காக? மக்களே நீங்கள் சிந்திங்க. என்னென்னா, நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்துறதுக்கு வெறும் ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சு ரூபா கூடுதலாக செலவு பண்ணால் போதும். சரி, இந்த அஞ்சு ரூபா செலவு பண்ணால் போதும், அஞ்சு ரூபா செலவு பண்ணால் போதும். ஒவ்வொரு வீடியோலையும் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எஸ், நீங்கள் அஞ்சு ரூபா செலவு பண்ணுறது மூலம் நீங்கள் ஆரோக்கியத்தை விலைக்கு வாங்குறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த கா இன்றைய காலத்தில் மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாக்குக்கு, அதாவது ருசிக்கு அடிமையாகி பல கருமாந்திர பிடிச்ச உணவுகளை உட்கொண்டு பல நோய் நோயாளிகள் ஆகிட்டு இருக்கிறாங்க. நான் பல வீடியோக்களில் சொல்கிறது உண்டு. நீங்கள் வந்து ஒரு மிக பிரபலமான மருத்துவமனைக்கு போகும்போது காலையில் எட்டு மணிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங்க்கு நிற்கிறதுக்கு இடம் கிடைக்காது. அது டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு நோயாளிகளாக ஆகிட்டு இருக்காங்க மக்கள். ஆனால் இங்கே வந்தீங்கன்னா இங்கே எல்லாமே இங்கே தயாரிக்கப்படுற உணவுகளில் வந்து உயிர் இருக்கும். இந்த உயிர் ஆனது உங்களுக்குள்ள சத்தாக மாறி உங்களோட வாழ்க்கை இன்பமாக மாறும். இன்றைக்கி வந்து எவ்வளோ சொத்து வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மூலாதாரம் வந்து உணவு.
அடுத்தது நீ சொல், நீ பேசணுமா நீ சொல்லு.
அப்போ அந்த உணவு வந்து நீங்கள் எடுத்துக்கிறது சரியான உணவாக இருக்கணும். அதுக்கு நம்ம சமைக்கிற எண்ணெய் சரியான எண்ணெயாக இருக்கணும். இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அன்பு கொண்டவங்களால் மட்டும்தான் இந்த தொழிலை ஆரம்பிக்க முடியும். ஏன்னா ஒரு தங்க வியாபாரி வந்து ஒரு இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்ஸ் வேணும். அப்பேற்பட்ட ஒரு கட்ஸ் தான் மனோகர் அண்ணாகிட்ட இருக்குது. நீங்கள் வந்து மகோ மனோகர் அண்ணா வந்து நம்பர்லாம் இருக்கும் பார்த்துக்குங்க. மகா ஃபுட்ஸு, அவருக்கு கூப்பிடுங்க. என்னென்னா அவரோட எதிர்பார்ப்பு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கற்றுக்கிட்டு தான் இருக்கு. நிச்சயமாக வந்து அவர் போட்ட முதலீடுக்குமே நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் சம்பாரிச்சிருக்க மாட்டார். ஆனால் அது கூட பயணிச்சிட்டு இருக்கிறாரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கோயில் மாதிரி இருக்குது இந்த இடம். அவ்வளவு அற்புதமான உணவுப் பொருட்களை தயாரிச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நான்லாம் வந்து கம்முன்னு இனிமேல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நான்லாம் எதுவும் அதிகமாக பேசக்கூடாது. ஏன்னா மக்கள் பார்க்கும்போது நம்மளாம் ஒரு இதை விட மேம்பட்ட கோயம்புத்தூரில் இருக்கிறோம், எல்லாமே பக்கத்தில் நமக்கு கிடைக்கிது, தொழில் பண்ணுறோம். ஆனால் இவங்க ஈரோட்டில் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இவங்களெல்லாம் இது பாராட்டுறதுக்காகலாம் இல்லை, நம்மக்கிட்ட மெஷின் வாங்கிட்டுதாலும் இல்லை, இது வந்து ஒரு மனப்பூர்வமாக நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து ஆதரிங்க, தாரத்தாரையாக வந்து வாங்குங்க. இந்தியாவில் உள்ள நூற்றி இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்கிறாங்க, உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த தொழிலை, இந்த நிறுவனத்தை வெற்றி அடைய வைக்கிறதுக்கு வெறும் நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பேர் போதும். இது மூலமாக என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இங்கே இங்கே இருக்கிற ஒவ்வொரு, இங்கே பாருங்க, இந்த கடலை ஆகட்டும், இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே விவசாயிகள் உற்பத்தி பண்ணுறக்கூடிய பொருள். நீங்கள் என்னென்னு எடுத்துட்டிங்கன்னா எங்கேயே கருமாந்திரத்தை பிடிச்ச எண்ணெயை வந்து இறக்குமதி செஞ்சுட்டுலாம் நாங்கள் எதுவுமே இங்கெல்லாம் பண்ணுறது கிடையாது. எல்லாமே கடலை, எள்ளு, தேங்காய், கொட்டமுத்து, கடுகு, இப்பேற்பட்ட எல்லா மூலப்பொருட்களும் ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணுறது. அப்போ அந்த விவசாயி உற்பத்தி பண்ணுற மூலப்பொருட்கள் மூலம் எண்ணெய் உற்பத்தி இங்கே நடக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும். உலகத்தில் வந்து இன்றைக்கி வியாபாரம் எப்படி நடக்குது, நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறேன், சொல்லி தான் ஆகணும். ஒன்று விளம்பரத்தில், இன்னொன்று ஆஃபர் கொடுக்கறதுல, இன்னொன்று இலவசத்தில், இப்படித்தான் வந்து போகிறான். ஆஃபர்னா என்ன? ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம். ஆஃபரில் இன்னொன்று இலவசத்தில், இன்னொன்று விளம்பரத்தில். விளம்பரம் கோடிக்கணக்கான ரூபாய் விளம்பரம் செய்யப்படுது. ஒரு பொருளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு விளம்பரம் செஞ்சு பத்து கோடி ரூபாய் வருமானம் பண்ணுறான். எங்ககிட்ட அந்த அளவுக்குலாம் காசு கிடையாது. இவர்கிட்ட அந்த அளவுக்கு காசு இருக்கா? முடியாது. இவர் காசு செலவு பண்ண முடியுமா? முடியாது. அந்த ஒரு கோடி ரூபா இருந்தால் அவர் ஜாலியாக லைஃப்பை ஓட்டிடுவார், வாழ்க்கையை ஓட்டிடுவார். எதுக்கு இத்தனை பேருக்கு வேலை கொடுத்துட்டு அவர் வந்து இன்னும் ஏங்கிட்டு இருக்காரு உங்களோட வருகைக்காக வேண்டி. அவர் மட்டும் சம்பாதி கிடையாது, விவசாயத்தை வளர்த்துறாரு. இன்னைக்கு விவசாயிகளோட வாழ்க்கை தரத்தை பற்றி பேசணும்னா நிறைய பேசணும், அது பெரிய சப்ஜெக்டாக போயிடும். அப்போ தாரத்தாரையாக வாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து ரூபாய் கூடுதலாக செலவு பண்ணால் அந்த எண்ணெய்க்கு மாறிடலாம். இந்த கணக்கு நிறைய இடத்துல இருக்குது, நீங்கள் சிந்திங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க. அப்போ இந்த இவர் வந்து இங்கே வந்து ஆஃபர் கொடுக்க மாட்டார், இவர் வந்து நிறைய நடிகைகள் நடிகர்களை வச்சு விளம்பரம் பண்ண மாட்டார், இவர் ஒன்றுக்கு ஒன்று இலவசம்னு சொல்ல மாட்டார். ஆனால் இதெல்லாம் இல்லாத உங்களுக்கு நூறு சதவீத தரமான பொருளை கொடுப்பார். இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறை கொண்டு நூறு சதவீத தரமான பொருளை கொடுப்பார். அப்போ நீங்கள் வாங்கி பயனடைங்க. அவ்வளோதான் என்னோட வேண்டி விரும்பி கேட்டுக்கள் கேட்டு கேட்டுக்கிறேன். நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது சொல்லணுங்களாண்ணா?
ரெண்டு விஷயம் பேசணும். ஒன்று, இதை பற்றி என் மனைவி கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை விட நான் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இன்னும் ஒன் மந்த் இருக்குது, நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. இவங்க என்னோட எங்கள் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட மூன்று வருஷம் கம்ப்ளீட் ஆகுது.
ஆடாடாடா, வாழ்த்துக்கள்மா. ஆ
இவங்களும் அதை பற்றி பேசணும்னு எதிர்பார்க்குறேன்.
ஆ
அப்புறம் இந்த இடத்தோடைய உரிமையாளர் அவங்க ரெண்டு பேரும், நான் சொல்லுவேன், வீடும் தொழிலும் நல்லா இருந்தால் தான் அவங்க லைஃப் நல்லா இருக்கும்னு.
ஆ
அது சொந்த வீடாக இருக்கட்டும், வாடகை வீடாக இருக்கட்டும், நம்ம நான் அதில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறேன். வீட்டை விட தொழில் செய்கிற இடம் நல்லா இருக்கும்னு நினைப்பேன். எனக்கு தொழில் எப்படி இருக்கோ, ஆனால் தொழில் அமைஞ்ச இடம் எனக்கு அருமையாக அமைஞ்சிருக்குது. அதை விட அவங்க அவங்க எனக்கு அருமையாக அமைஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்களும் அதை பற்றி பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை விட இன்னொன்றும் நான் எதிர்பார்க்காம வந்த ஒரு கஸ்டமர், வாடிக்கையாளர்.
வாடிக்கையாளர் வாடிக்கையாளர் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம், எதிர்பார்க்கவே இல்லை, அவங்க தான்.
ஆ ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அவங்களும் அதை பற்றி கொஞ்சம் பேசுனா எனக்கு இன்னும் நல்லாயிருக்கும்.
யார்கிட்ட கொடுக்குறீங்க? அக்கா கிட்ட கொடுங்க.
நாங்கள் இந்த தொழிலை வந்து கடந்த நா நான்கு வருடமாக நடத்திட்டு வர்றோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போடும்போது செக்கெண்ணெய் போடலாம் அப்படின்னு இது யோசிச்சு பண்ணும்போது, சரி மரச்செக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரச்செக்கு போட்டோம். அப்புறம் சில கஸ்டமர் வந்து ஆட்டை கூலிக்கு ஆட்ட வர்றவங்க பார்த்தா இரும்பு செக்கு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் இடம் மாற்றினோன்னே இங்கே இரும்பு செக்கும் மறுபடியும் போட்டு நடத்திகிட்ருக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்புறம் கோதுமை மாவு அந்த மாதிரி ராகி மாவு எல்லாம் நாங்கள் பொருள் வாங்கி காய வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மசாலாவும் அதே மாதிரி தான், வீட்டில் நம்ம எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் பொருள் வாங்கி வறுத்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் கஸ்டமர் ஃபீட்பேக்கையும் நாங்கள் அப்பப்போ கேட்போம். ஏன்னா சிலருக்கு சிலர் பொருள் விரும்புவாங்க, சிலர் இது பண்ண மாட்டாங்க. அதனால் வர்றவங்கள்ட்ட ஃபீட்பேக் எப்படின்னு கேட்டு அந்த மாதிரி பண்ணுவோம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அவங்கள்ட்ட கொடுங்க.
அங்கே பார்த்து பேசுங்க.
நான் நாலு வருஷமாக ஒர்க் பண்ணுறேங்க.
ஆ
எந்த பிரச்சனையும் இல்லை, என் பாட்டுக்கு வந்து செய்வேன். அவங்களும் எது எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல முறையில் எல்லாமே நல்லா தரமாக செய்யணும், சுத்தமாக செய்யணும், நான் செய்கிறேன்.
அடா.
இல்லை, இது எல்லாத்தையும் விட இந்த இடத்த இந்த இடத்த சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும்னு சொன்னது நான் நான் கூட அசால்ட்டாக இருப்பேன்.
ம் உங்களுக்காக. ஆ அக்கா தான்.
ஆனால் அவங்க தான்
அடாடாடாடாடாடாடா.
எனக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்குங்க.
நீங்கள் வா
அதனால எல்லாமே வறுக்கிறது எல்லாமே நான் தான் செய்கிறேன்.
பாருங்க, நீங்கெல்லாம் இதெல்லாம் கற்றுக்கணும் அவங்கக்கிட்ட. நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ ஒரு அக்கறை.
இந்த கம்பெனிலேருந்து வரேன்.
அவங்க இருக்கிறாங்களோ இல்லையோ நான் எல்லாமே பார்த்துக்குவேன்.
கிரேட்மா, வாழ்த்துக்கள்
எங்கள் இது மாதிரி.
வீடு சொந்த இது மாதிரி பார்த்துக்குவாங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்மா. உங்களுக்கு ரொம்ப உங்களை
இல்லை, நாங்கள் ஏதாவது இல்லை வர முடியலை அப்படின்னாலும் அவங்ககிட்ட சாவி கொடுத்தா கேஷ் எல்லாம் கொடுத்தா அவங்க இருந்து பார்த்துக்கணும். நான் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் யாருமே இல்லைனாலும் அவங்க பார்த்துக்குவாங்க. கொஞ்சம் எழுதி வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குமே ஒழிஞ்சு மற்றபடி நம்பி எவ்வளோ வேணாலும் நம்பி இது வரைக்கும் அப்படி தான் நடந்துட்டு விட்டுட்டு போயிடுவோம்.
வாழ்த்துக்கள்மா. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும், இன்னும் அண்ணன் கூட இருந்து நீங்கள் வந்து வளரணும், சரிங்களா? அண்ணாங்கிட்ட ஐயா கிட்ட
என்னுடைய பேர் பரமசிவங்க, இடத்தினுடைய உரிமையாளருங்க. அவர் மாப்பிள்ளை மனோகரன் வந்து அவர் சொந்த இடத்துல முதல்ல சிம்லா மரச்செக்கு போட்டிருந்தார். இது நம்ம இடம் கொஞ்சம் விரிவாக இருக்கிறதுனால சரி இங்கே கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்னஸை விரிவாக பண்ணலாம்ன்ட்டு ஒரு ஐடியா கேட்டார். சரி தாராளமாக செய்யுங்க, அதனால் சரின்ட்டு போட்டார். நிறையா இது எல்லாம் ஒரிஜினாலிட்டி எல்லாம் பண்ணுறாரு மரச்செக்கு எண்ணெயில். அதனால் வாடிக்கையாளரும் நிறைய பேர் வந்துகிட்ருக்குறாங்க. அது நல்லபடியாக நடக்கணும். இந்த ஜென்டெக் கம்பெனிலேருந்து அவங்க மிஷினரிஸ் எல்லாம் எடுத்தாந்துருக்காங்க. அது நினைத்த வரையில் பரவாயில்ல, நல்லா முறையில் ஓடிகிட்ருக்குது. அவரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. மேலும் மேலும் இந்த தொழில் நிறுவனம் வளர்ச்சி அடையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்ங்க.
நன்றிங்க.
வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள். நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்க? இப்போ என்னென்னா அவங்கெல்லாம் வேறு, அண்ணன் ஐயா வந்து என்ன வாங்கிட்டு இருக்கிறாரு இந்த மகா புட்ஸில். அவர் ஒரு சில வார்த்தை சொல்லுங்கள்.
வணக்கங்க. என் பேர் சந்திரமௌலின்னு பேர். பாரதி நகர்லேருந்து வரேங்க. கடந்த முப்பது வருஷமாக நான் வந்து இந்த ஏரியாவில் தான் இருக்கேன். இந்த இடம் வந்து ரொம்ப ராசியான இடங்க. அது மனோகரன் கிடைச்ச ஒரு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு அருமையான ஒரு வெற்றிக்கு உண்டான ஒரு வித்து இது. அதுக்கு உரிமையாளர் வந்து இவர் பரமசிவன் அண்ணா வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவரை நான் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். இவரை அந்த காலத்தில் மில்லு வரும்பொழுது என் மூலப்பாளையத்தில் இது ஒன்று தாங்க மில்லு இருந்தது. நாங்கள் அங்கேருந்து நாங்கள் சைக்கிளை கட்டிட்டு வந்து இங்கே வந்து அரைப்போங்க. எப்போ வந்தாலும் அண்ணா அரைச்சி கொடுப்பாருண்ணே. இங்கே இங்கே மில்லு நடத்திருந்தவங்க இவங்க தான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
நாங்கள் வந்து போதெல்லாம் அப்போ சின்ன இடம்தான். ஆனால் எப்போ வந்தாலும் அரைச்சி கொடுப்பாங்க, முகம் கோலாமல். அதே முகமாக மனோகரன் அண்ணன் எப்போ வந்தாலும் நல்ல ஒரு புன்முறுவலோட, அவங்க ஒய்ஃபும் சரி, எப்போ வந்தாலும் வாங்கண்ணே வாங்க உட்காருங்கண்ணே, அந்த ஒரு மரியாதை வந்து கொடுக்கறது வந்து கஸ்டமருக்கு வந்து இந்த காலத்தை எதிர்பார்க்க முடியாதுங்க. ஒரு மரியாதை கொடுத்து உட்காத்தி வச்சு என்னங்க பொருள் வேணும் என்ன எதுன்னு கேட்கக்கூடிய தன்மையெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா காலம் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க என்ன வேணும், சரி வாங்க போங்க, அப்படி தான் பேசி பழகியிருக்காங்களே தவிர, ஆனால் அவங்களோட தன்மை, அவங்களுடைய புன்முறுவலான ஒரு உபசரிப்பு, அப்புறம் என்ன இருந்தாலும் அவன் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு இன்னும் ப்ராஜெக்ட்லாம் நிறைய பற்றி என்கிட்ட பேசியிருக்காரு. அதை பற்றி இந்த ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்லாம் வச்சுருக்காரு. இதே பெரிய ஒரு ஷாப் மாதிரி வச்சு அப்படின்னு வச்சு அந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் வச்சுட்ருக்காரு. அதுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அண்ணனும் அவருக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்காருன்னு கேள்விப்பட்டேன். இவரும் பல்லாண்டு வாழ்ந்து நல்லா நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். இயற்கை உணவை பாதுகாக்கணுங்கிற ஒரே முறையை தாங்க எனக்கும் ஆசை. அதனால தான் நல்லதை தேடி நல்ல இடமா பார்த்து நாங்கள் வரோங்க. இன்றைக்கி வந்து நல்ல எண்ணெய் வாங்கிட்டு போவேன், வெல்லம் வாங்கிட்டு போவேன். பாருங்கள், வீட்டில் மாமியார் சொன்னாங்க, வெல்லம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளி மாவிளக்கு மாவு போட்டேங்க. மாவிளக்கு மாவு போட்டு சாப்பிட்டுட்டு எங்கள் மாமியாருக்கு எண்பத்தஞ்சு வயசுங்க, அருமையாக இருக்குது வெல்லம், போய் ஒரு வெல்லம் வாங்கிட்டு வந்துருங்க கையோட அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி தரமான உணவு கொடுக்குற மரவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தான். நன்றி தான்.
நன்றி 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 நன்றி.
ஆயில் ஆயில் எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், என்ன அதான் என்ன அதாவது பார்த்தீங்களா, இப்போ எத்தனை பேர் பாருங்க, அவர் வந்து இது கடையை நடத்துகிறாரு, அண்ணன் வந்து வாடகை விட்டுருக்கிறாரு, அந்த அம்மா வேலை செய்கிறாங்க, இவர் வந்து என்ன வாங்குறாரு, நான் இயந்திரம் கொடுத்துருக்குறேன். இது பார்த்தீங்கல்ல, இதெல்லாமே வந்து யார் மூலம் சாத்தியமாகுதுன்னா ஒரு விவசாயி மூலம். புரியுதுங்களா? இங்கே உணவு இங்கே உற்பத்தி பண்ணுற எல்லாமே நேரடி விவசாயிகள் மூலம் நம்ம வந்து பெறுறது. அப்போ அந்த விவசாயிகளோட வாழ்க்கை தரம் இன்றைக்கி வந்து ரொம்ப கேள்விக்குறியாயிட்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா விவசாயிகளுடைய வாழ்வியல் முறை, விவசாயிகளோட விவசாய முறையெல்லாம் மாற்றிட்டாங்க. ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள விவசாய முறை இப்போ இல்லை. இந்த நோக்கமே இன்னும் நிறைய பேர் கடலை விவசாயம் பண்ணணும், எள்ளு விவசாயம் பண்ணணும், தேங்காய் விவசாயம் பண்ணணும், கடுகு, இந்த மாதிரி கொட்டமுத்து எல்லாமே பண்ணி விவசாயிகளோட வாழ்க்கையை முன்னேற்றணும், எங்களை மாதிரி உள்ளவங்களோட வாழ்க்கையை முன்னேற்றணும், உங்களோட ஆரோக்கியமும் பெருகணும். இவ்வளோதான் எங்களோட நோக்கம். வேறு ஏதாவது சொல்கிறீங்களாண்ணா?
பேசுறியா?
இல்லை, இவங்க இவங்களே நல்லா பேசுவாங்க.
ஆ பேசுங்கம்மா, ஒரு வார்த்தை பேசுங்க, ஒரு வார்த்தை பேசுங்க, பேசுங்க பேசுங்க.
நீங்க பேசுங்க.
நல்ல தரமான உணவாக கொடுக்குறாங்க. எந்த ஒரு இது இல்லை, எந்த கலப்படமும் இல்லாத நல்ல சுத்தமான ஆயிலாக கொடுக்குறாங்க. எல்லா பொருளுமே நல்லா இருக்குது. எல்லாருமே இங்கே தான் வாங்குகிறோம். கோதுமை மாவு, ராகி மாவு எல்லாமே சுத்தமாக சுகாதார முறையில் அரைச்சி கொடுக்குறாங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது.
<laughs> வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்.
அதோட இங்கிருந்து அமெரிக்கா போயிருக்கு.
வா, பார்த்துக்குங்க. என்னன்னா இதில் ஒரு கூடுதல் தகவல், இவங்க ரெண்டு பேர்த்தோட மகனும் மகளும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிறாங்க. இங்கேருந்து அமெரிக்காவுக்கு இந்த உணவை அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து
ஆமாங்க.
ஆமாங்க, திருப்திகரமாக இருக்குது.
அந்த அளவுக்கு தரமான உணவு. என்ன சொல்கிறது, எல்லாமே இயற்கைக்கு நன்றி சொல்ல வரேன். சரிங்களா? ஒரு நாளைக்கு கூடுதலாக ஐந்து ரூபாய் செலவு செய்து நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் உங்களது ஆரோக்கியமும் விவசாயமும் எங்களை போன்றவர்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழில் அல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழில் அல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். நன்றி.